நம்ம வாங்கணும்னு நினைச்சோம், ஆனா வாங்க முடியல. அந்த அம்மாவே நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு ரொம்ப பூரிச்சிட்டேன்.
அவங்க கிட்ட வேண்டுனா நடக்காதது எதுவுமே இல்லை.
அவங்க ஆயிரம் கண்ணு இருக்கு, ஆயிரம் கண்ணுல அந்த அம்மாவோட பார்வையில நாங்க வந்து வந்து இருக்கோம் அப்படின்றதுல எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்.
ஏன் அழுக வருதுன்னு தெரியல, ஒரு ஆனந்தம் அந்த அம்மாவை பார்க்கும்போது.
நம்ம கிட்ட உண்மை இருந்ததுன்னா அம்பாள் வந்து நிச்சயமா காப்பாத்துவாங்க. அந்த மாதிரிதான் எங்களோட லைஃப்லயும் நடந்தது.
இப்போ வந்து அஹ், varahi amman வந்து நீங்க எவ்வளவு நாளா வந்து வழிபட்டுட்டு இருக்கீங்க?
மூன்று வருஷமா நான் varahi அம்மனை வழிபடுறேன். அந்த அம்மா கிட்ட என்ன கேட்டாலும் அது கண்டிப்பா நடக்குது. அஹ் இப்பவும் ஒரு வேடி வேண்டுதலோட தான் நான் வந்திருக்கேன். கண்டிப்பா அந்த அம்மா நிறைவேத்தி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே மேம், உங்க வாழ்க்கைய எப்படி அந்த அம்மா வந்தாங்கன்னு சொல்ல முடியுமா?
நான் ஒரு நாள் கோயிலுக்கு போயிருந்தப்போ எங்க அண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து varahi amman இருக்கா, அவங்க வந்து அந்த அம்மனை வேணும்னா எந்த காரியமா இருந்தாலும் நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அஹ் எங்க அண்ணி சின்ன படமும் எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சிருந்தாங்க. அஹ் பார்த்தேன். ஆனா அதை பத்தி நான் அவ்வளோ இது பண் கேர் எடுத்துக்கல. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் ஒரு அம்மா சொன்ன இன்னொரு அம்மா சொன்னாங்க, அந்த அம்மாவை அவ்வளவு சீக்கிரத்துல கும்பிட முடியாது, நம்ம வீட்டுக்கு வரணும்னு அவ நினைச்சானாதான் வருவா, இல்லைன்னா நீ என்னதான் வாங்கணும்னு நினைச்சா கூட உன்னால வாங்க முடியாது அப்படின்னாங்க. சரி நான் வாங்கணும்னு ஒரு ஒரு இடம் நான் பச்சையம்மன் கோயில் எங்க குலதெய்வ கோயிலுக்கு போவேன். அந்த அம்மா தான் என் கண்ணுல படுவாங்க, varahi அம்மா தான் என் கண்ணுல படுவாங்க. வாங்கணும்னு தோணுவேன், திடீர்னு எதனா ஒரு இது வந்துடும் போயிடுவேன். இப்படியே இருந்தது. ஒரு பௌர்ணமிக்கு நான் பௌர்ணமி பூஜை இருப்பேன். ஒரு பௌர்ணமிக்கு வந்து விளக்கு பூஜை, அப்போ வந்து இந்த கொரோனா டைமு, எங்க வீட்டாண்ட பௌர்ணமி பூஜை நடத்துவாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிச்சுட்டாங்க, நீங்க வீட்லயே விளக்கேத்தி வச்சு வீட்லயே கும்பிடுங்கன்னு சொல்லி. அப்போ ஒரு படம், அந்த அந்த அம்மனோட மாங்காளி அம்மனோட படம் கொடுத்து அனுப்பிச்சாங்க. கொடுத்து அனுப்பிச்சு நாங்க வீட்லயே விளக்கு பூஜை எல்லாம் பண்ணோம். அப்பவும் அதுல varahi amman இருக்கிறாங்கன்றது எனக்கு தெரியாது. நான் பாட்டு அதை கும்பிட்டுட்டு வீட்டுல நடுவுட்ல வச்சுட்டேன். வச்சுட்டு அதை பாட்டு திடீர்னு ஒரு நாள் சொன்னா, திடீர்னு சொன்னாங்க, அக்காக்கா இதுலயும் varahi amman இருக்குக்கான்னு எங்க தங்கச்சி சொன்னா. அப்புறம் பார்த்துட்டு தான், பாத்தியாடி நம்ம வாங்கணும்னு நினைச்சோம், ஆனா வாங்க முடியல, அந்த அம்மாவே நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு ரொம்ப பூரிச்சுட்டேன். அதுக்கப்புறம் மறு பௌர்ணமிக்கு அஹ் நான் போய் varahi அம்மனை வாங்கிட்டு வந்து வீட்டுல வழிபடுறேன்.
ஆஹ் உங்களுடைய வேண்டுதல்ல ஏதாவது நிறைவேறி இருக்கா? அது ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா?
ஆ எங்க வீட்டுக்காருக்கு உடம்பு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. அப்ப அந்த அம்மாவை தான் வேண்டினேன். அந்த அம்மா எனக்கு நல்லபடியா அவரை நல்ல இது காட்டினாங்க. எங்க சின்ன பையனுக்கும் நான் நல்ல இது வேலை கிடைக்கணும்னு வேண்டினேன். ஆனா அவன் பிஸ்னஸே வச்சு நல்ல நிலைமைக்கு வரான்.
Vilakkukadai rajalakshmi மேம் உடைய ஆயிரத்தி எட்டு சங்கு பூஜையும் ஐநூத்தி நான்கு விளக்கு பூஜையும் மற்றும் யாகமும் நடைபெற்று கொண்டிருக்கு. இதனுடைய சிறப்பு என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆமாமா, இந்திய ராஜலட்சுமி அம்மா இந்த பூஜையை பண்றாங்க. இதுல வந்து ஆயிரத்தி எட்டு சங்கு பூஜை எப்படி பண்றாங்கன்னா, வாராகியோட எந்திரம் பண்ணிட்டு அந்த எந்திரத்துல சங்கு எல்லாத்தையுமே ஆயிரத்தி எட்டு அடுக்கி வச்சு அதுக்கு ஒரு ஒரு சங்குக்கும் ஒரு ஒரு கலர் புஷ்பம் வச்சுட்டு இது பண்றாங்க. கூடவே யாகமும் நடக்குது. அதுக்கப்புறமா ஐநூத்தி நான்கு விளக்கு பூஜையும் நடக்க இருக்குமா.
இதனுடைய பயன் என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
varahi உலக தெய்வத்தை, அவங்க கிட்ட வேண்டுனா நடக்காதது எதுவுமே இல்லை. இந்த பிரபஞ்சத்தை காக்கக்கூடிய கடவுள். இந்த பிரபஞ்சம் நல்லபடியா இருக்கணும், அதுதான், வேற ஒண்ணும்.
Okay ma'am. Varahi அம்மா வந்து உங்களுடைய லைஃப்ல எப்படி கனெக்ட் ஆகுனாங்கன்னு சொல்ல முடியுமா?
வராகர் நினைச்சிட்டு எங்க அப்பா பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வராகர் நினைச்சுக்கிட்டு varahiயை வாங்கிட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு.
Okay ma'am.
So அந்த varahi அம்மா வந்தாங்க. அதுக்கப்புறமா வாழ்க்கையில நல்ல மேன்மை அடைஞ்சிருக்கோம் நாங்க. அது ஒரு மிராக்கிள் தான் சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் அவங்க யாருன்னே தெரியாது, வராகர் தான் நினைச்சிட்டு இருந்தோம். varahi அப்படி ஒரு தெய்வம் இருக்குன்றதே தெரியாது. அதுக்கப்புறமா தான் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள பத்தி தெரிய வந்தது. துக்கமே இல்லாம சந்தோஷமா வச்சிருக்கா. எல்லா துக்கத்தையுமே கடத்து விட்டா.
Okay ma'am. Vilakkukadai வந்து உங்ககிட்ட எப்படி வந்து கனெக்ட் ஆச்சுன்னு சொல்ல முடியுமா?
ஆஹ் விளக்கு கடை சின்னதா இருக்கும் போதே எனக்கு கனெக்ட் ஆயிடுச்சு. அவங்களுடைய அந்த வித்தியாசமான சிலைகளும், அ- அங்கிருந்து முருகர் சிலை வாங்கணும், எல்லா சிலையும் இங்கிருந்து தான் வாங்கியிருக்கோம். எல்லாமே ஒரு தத்ரூபமா இருக்கு அந்த சிலைகள் எல்லாமே.
எனக்கு ப- சொல்ல வார்த்தையே இல்லைங்க. ரொம்ப நல்லா இருக்கு. உள்ள ஓ- அங்கங்க எப்படின்னா சாமி வர அளவுக்கு அப்பப்ப ஒரு ஒருத்தங்க மேல சாமி வந்துட்டு போற அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. I am just happy. எனக்கு இந்த குடுப்பினை இருந்து குழந்தையும் கூட்டிட்டு வந்திருக்கேன். சின்ன பொண்ணு அவளும் பண்ணா அபிஷேகம். அதனால ஏதோ எனக்கு ஒரு பிளெஸிங் அப்படிதான் நான் வந்து சொல்லுவேன்.
ஆஹ் நீங்க வந்து அஹ் எ- எல்லாருக்குமே வந்துட்டு இந்த பாக்கியம் கிடைக்காது, அம்மாவுக்கு வந்து அபிஷேகம் பண்றது.
ஆமா, கண்டிப்பா.
ஏன்னா எல்லா இடத்துலயுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் இந்த இடத்துல வந்து ரொம்ப அலோவ் பண்ணிருக்காங்க இல்லையா? சோ இது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆமா. இது அதான் நீங்க நீங்களே சொல்லிட்டீங்க. ஆக்சுவலா எனக்கு நான் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டேன், இங்க வருவோம் இது பண்ணுவோம் அப்படின்னு. கிட்ட போய் அம்மா நாங்க தொட்டு க- அபிஷேகம் பண்ணிட்டு காலை தொட்டு கும்பிட்டு அந்த குடுப்பினை எனக்கு உண்மையிலே எத்தனை பேருக்குன்னு தெரியல, எனக்கு கிடைச்சிருக்கு. So I am happy.
இப்போ இந்த இது கிடைச்சது வந்து இந்த ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகமும் விளக்கு பூஜையும் கிடைச்சது பெரும் பாக்கியமாக நான் நினைக்கிறேன். அதனால தான் நான் அந்த இதில் டோக்கன் போட்டு வந்து கலந்துருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. ம்.
ஆஹ் இந்த பூஜையோடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியுமா?
நான் லேட்டா தான் வந்தேன். ஆனா வந்ததுக்கப்புறம் நான் பார்த்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இருந்தாலும் அவங்க ஸ்டேட்டஸ்ல அப்பப்ப அப்லோட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை வச்சுக்கிட்டே ஒரு திருப்தி எங்களுக்கு. அதை பார்த்ததுமே ஒரு சந்தோஷம். வந் அதுக்காகவே கொஞ்சம் வே எவ்வளோ வேகமாக வர முடியுமோ அவ்வளோ வேகமாக வந்து கலந்துக்கிட்டேன். வந்து எல்லா இதுலையுமே கலந்துக்கிட்டேன். அது ஒரு பெரிய மகிழ்ச்சியா இருக்கு.
உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் varahi அம்மா வந்து எந்த மாதிரியான அற்புதங்கள் செஞ்சிருக்காங்கன்னு சொல்ல முடியுமா?
அற்புதங்கள்னா அந்த இப்பதான் நான் சமீபமா பார்க்குறேன். பார்த்ததுலேருந்து அந்த அம்மாவை எப்பவும் பார்க்கணுன்னே தோணுது மனசுல.
குன்றத்தூர்லேருந்து வந்துட்டு இருக்கேன். நான் வந்து சிக்கராயபுரம் கிராமத்துலேருந்து. எனக்கு varahi வந்து நான் இவ்வளோ நாளாக பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் எங்கள் வீட்டு பக்கத்தில் கூட இருப்பாங்க. அந்த அம்மாவை என்னால் பார்க்கவே முடியாது. ஆனால் எனக்கு வந்து இந்த விளக்கு பூஜை வந்து கலந்துக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு கொடுத்து வச்சிருக்காங்க அந்த அம்மா. ரொம்ப பாக்கியப்பட்டிருக்கேன் நான் இந்த அம்மாவை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷம். இனிமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து எனக்கு பா பார்க்கணும். இந்த ஃபஸ்ட்டு டைம் வந்திருக்கேன். varahi அம்மை வந்து எனக்கு இந்த பூஜையில் வந்து கலந்துக்கணும்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி அவங்க தான் வந்து எங்களுக்கு வந்து சிக்கர குன்றத்தூர்லேருந்து அவங்க எங்களை டோக்கன் போட்டு ராஜேஸ்வரி வாங்க அப்படி சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. அவங்க மூலியமா தான் என்னை varahi அம்மா வர சொல்லியிருக்காங்க. வந்துட்டு இப்போ கலந்துக்கிட்டோம் நாங்கள் பூஜையில். ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
நாங்க வந்ததுலேருந்தே நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன். வேலைலாம் இல்லாம இருந்திருக்கோம். அதுக்கப்புறம் இவங்கள வேண்டிக்கிட்டதுனால எனக்கு உண்மையே வாழ்க்கையில ரொம்ப கொஞ்சம் அற்புதமாவும், சந்தோஷமாவும் இருக்கு. நாங்க இவ்ளோ பெரிய பூஜைய நாங்க இதுவரைக்கும் எங்கேயுமே போனதில்ல. இந்த பூஜைய நாங்க பார்த்ததுலயே எங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷமே எங்களுக்கு கிடைச்சிருக்கு எங்களுக்கு. அது பெரிய ஒரு அற்புதம். அந்த அம்மாவோட பாக்கியம் எங்க க- ஆயிரம் கண்ணு இருக்கு. ஆயிரம் கண்ணுல அந்த அம்மாவோட பார்வையில நாங்க வந்து வந்து இருக்கோம் அப்படின்றதுல எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாவே இருக்கு எங்களுக்கு. இப்ப நம்ம வந்து முதல் முதல்ல நாங்க வரும்போது நாங்க போய் உட்காந்தோம். ஆயிரத்தி எட்டு சங்க பார்த்தோனே பிரமிச்சு போயிட்டோம். நம்ம நம்ம பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொன்னோனே அந்த அந்த இங்க இருந்து பார்க்கும்போது அம்மா முகம் பார்க்கும்போது சந்தோஷம் தான் வந்து முகத்துல வந்து பயங்கரமா வந்து தெரிஞ்சது எங்களுக்கு. அந்த சங்குல அந்த முதல் முதல்ல பெரிய சங்கு இருக்கு பாத்தீங்களா, அந்த அந்த சங்குலயுமே அந்த அந்த அம்மா வந்து அமர்ந்து எல்லாருக்கும் வந்து அருள் வந்து தந்திருக்கா அப்படின்னும் போது ஒரு பெரிய மகிழ்ச்சி சந்தோஷம் கண்டிப்பா இருக்கு எங்களுக்கு. இந்த அம்மாவோட அருள் எல்லாருக்கும் போய் சேரணும். எங்களுக்கு மனப்பா மனநார நான் அதை வாழ்த்துக்கிறேன்.
என் பேர் கோமலவல்லி.
ஹலோ, ஆ சொல்லுங்கக்கா.
நான் மதனந்தபுரத்துலேருந்து வரேன்ப்பா. panchami பஞ்சமிக்கு நான் வந்து வருவேன். ஃபர்ஸ்ட்டு நான் வந்து YouTubeல பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ சரி, வாங்க வாங்க வாங்க.
varahi சேனல் பார்த்துட்டு இருக்கும்போது, ஆ எனக்கு வந்து அந்த அக்கா ராஜலட்சுமி அக்காவ பார்க்கணும்னு ரொம்ப நாளா ஆசை.
இல்ல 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 வாங்க. ஆ ஆமாக்கா, வாங்கிட்டு வந்துருங்க.
சரி பக்கத்துல இருக்கோம் நம்ம போக முடியலையேன்னு ஃபீல் பண்ணிட்டே இருந்தேன்.
தலைக்கும் பூவுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கா.
ஒரு நாள் சரி போயிட்டு வரலான்னு தைரியமா போனேன். ஏன்னா எனக்கு varahi அம்மா சாமி வருவாங்க.
ஆ எனக்கும் அக்கா அங்க பக்கத்துல இன்னொரு அக்கா இருக்காங்களே, அவங்களுக்கும் ஒரு ஒரு முழம் வாங்கிட்டு வந்துருங்க.
அதனால தனியா என்னால போ முடியாது. மத்தபடி எனக்கு அங்க போனாலும் வருமான்னு எனக்கு ஒரு டவுட்டு.
எனக்கும் ஒரு முழம், அவங்களுக்கும் ஒரு முழம்.
அங்கெல்லாம் எதுக்கு வரப்போகுது, அது vilakkukadai தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். பட் பூஜை நடக்கும்போது அதை நடத்தி முடிச்சு என்ட்ரியில லாஸ்ட்ல எனக்கு வந்து varahi அம்மா வந்துட்டாங்க. என்னையும் மீறி வந்துட்டாங்க. அதுலேருந்து ஓகே இங்கேயும் நமக்கு ஒரு மீறி வருது சக்தி அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்போ பஞ்சமியில் இங்கே varahi அம்மா இருக்காங்க அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது. அப்போ அதுலேருந்து நான் தொடர்ந்து பஞ்சமிக்கு பஞ்சமிக்கு கொஞ்சம் வருவேன். அப்புறம் பக்கத்துல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு வருவேன். அப்போ கொஞ்சம் எல்லாரும் க்ளோஸ் எனக்கு.
ரொம்ப சந்தோஷம். இந்த பூஜையெல்லாம் எப்பக்கா வைப்பீங்க வைப்பீங்கன்னு கேட்டுட்டு இருந்தோம். அம்மாவே அருள் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க ராஜலட்சுமி அக்கா. அதனால இப்போ வந்து பார்த்தோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் விளக்கு பூஜை ஸ்டார்ட் பண்ணல, வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த அம்மாவுக்கு நடத்தும் போது நம்மளையும் மீறி கண்ணுல தண்ணியா வந்தது. எனக்கு உட்காரவே முடியல, ஒரே அழுகையா வந்துருச்சு. ஏன் அழுகை வருதுன்னு தெரியல. ஒரு ஆனந்தம் அந்த அம்மாவை பார்க்கும்போது, நம்மளுக்கெல்லாம் இப்படி நிகழ்த்தி கொடுத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷமா இருந்தது. ஸ்டார்டிங் ஸ்டேஜ் வந்து varahi அம்மா பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அப்பதான் யூடியூப்ல ட்ரெண்டிங் அவங்க. எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. நான் மதனந்தபுரத்துல இருக்கனால பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு. அப்பதான் அந்த கோயிலுக்கே நான் போறேன். போனா varahi அம்மா இருக்காங்க. அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. நான் பார்த்துட்டு இது என்ன டிஃப்ரெண்டா இருக்காங்க, இவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர், ஒரு ரெண்டு மூணு பேர் அப்ப விளக்கு போட்டுட்டு இருந்தாங்க. இது என்ன இப்படி எல்லாம் பண்றாங்க. நான் ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ்ல இருந்தேன், நடக்க முடியாது, அஹ் ரொம்ப இதுவா இருந்தேன். அதனால எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. கேட்டேன். அப்ப சொன்னாங்க, இது varahi அம்மான்னு ஒரு தெய்வம், இங்க என்ன வந்து விளக்கு போட்டா, panjamiல விளக்கு போட்டா நம்ம வேண்டுனது நடக்கும் அப்படின்னாங்க. நான் பார்த்து என் கணவர்கிட்ட சொன்னேன், என்னால கீழே உட்கார முடியாது. அப்போ varahi அம்மாட்ட நான் வேண்டிக்கிட்டேன், என்னால உட்கார முடியாது, என் வீட்டுக்கார வேணா விளக்கு போட வைக்கிறேம்மா, நீ என்ன உட்கார வை செய் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருந்தேன். வருவேன் போவேன் வேண்டிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பக்கத்துல கோயிலுக்கு போக ஆரம்பிச்சேன். உட்கார்ந்து ஓன்னு அழுக ஆரம்பிச்சிட்டேன். varahi அம்மா ஏன் இப்படி, ஏன் varahi அம்மான்னு கூட சொல்ல, என்ன ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுகிட்டே இருந்தேன். சரி முடிஞ்சது பரவாயில்ல, மனசை தேத்திட்டு தாத்தா பக்கத்துல ஒருத்தர் இருந்தாரு, சமாதானப்படுத்தி அனுப்புனாரு. சாமி தான் கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு varahi அம்மாவே என் மேல வந்து அருள் புரிஞ்சாங்கன்றது எனக்கே தெரிஞ்சது. அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் varahi அம்மா என் மேல வராங்க.
பல வருஷங்களா வந்து இந்த ஆன்மீகத்துல இருக்காங்க. அவங்க வந்து அவங்க ஆன்மீகத்தினால அடைஞ்ச பலனை வந்து மக்களுக்கும் வந்து போய் சேரணும் அப்படின்னு அவங்க வந்து இந்த முயற்சியை எடுத்திருக்காங்க. ஆஹ் varahi அவங்க வந்து varahi பக்தை. அவங்களுக்கு வந்து varahi அம்மனை பத்தி அவங்க அவங்க அனுபவிச்ச நல்ல விஷயங்கள் அதெல்லாமும் எல்லாருக்கும் போய் சேரணும். இந்த varahi yagham வந்து பண்றது மூலமா வந்து எல்லா மக்களுக்கு வந்து அம்ப அம்மனுடைய அருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது பண்றாங்க. ஆஹ் இதுல வந்து எங்களுக்கும் கலந்துக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள் வந்து இருக்காங்க. எங்க எல்லாருக்குமே இந்த சங்காபிஷேகம் வந்து அம்மனுக்கு பண்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அது ரொம்ப அருமையான ஒரு அனுபவம். ஆஹ் இந்த yagham வந்து ரொம்ப சிறப்பா இப்ப நடைபெற்றுட்டு இருக்கு. ஆஹ் எ- எங்களுக்கும் இதுல கலந்துக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஆஹ் இந்த வைப்ரேஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இங்க வந்து ஆஹ் எனக்குமே பர்சனலா ஃபேமிலியில வந்து அம்மனோடைய மிராக்கிள்ஸ் வந்து நிறைய நடந்திருக்கு.
ஆஹ் அதனால தெரியும். அதனால இது இது இப்போ இது நான் இங்க பக்கத்துலயே இருக்கிறதுனால எங்களுக்கும் எல்லாருக்கும் கலந்துக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கு. இந்த வாய்ப்பை கொடுத்த ராஜலட்சுமி அம்மாவுக்கு நன்றி. ஆஹ் வாராகி அம்மனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் பிரார்த்திக்கிறேன். நம்ம கிட்ட உண்மை இருந்ததுன்னா அம்பாள் வந்து நிச்சயமா காப்பாத்துவாங்க. அந்த மாதிரிதான் எங்களோட லைஃப்லயும் நடந்தது. ஆஹ் அதை நாங்க என்னோட கலீக் ஒருத்தர் சொன்னாரு, நீங்க வந்து கும்பிடுங்க, varahi காயத்ரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது சொல்ல ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்து படிப்படியா ஆச்சு. ரெகுலரா அதுல என் ஹஸ்பண்ட் போவாரு, நானும் எப்பெல்லாம் முடிஞ்சதோ அப்ப போவேன். இப்போ இங்க பக்கத்துலயே நாங்க வளசரவாக்கத்துல இருக்கோம், இங்க பக்கத்துலயே வந்து ஆஹ் விளக்கு கடையில varahi இருக்காங்க. அதனால வந்து அப்பப்போ இங்க வந்து கடைக்கு இங்க வந்துட்டு அம்பாளை கும்பிட்டுட்டு போறோம். வீட்லயும் வந்து விளக்கு கடையில இருந்து varahi விளக்கு வாங்கி வச்சுட்டு எப்பப்ப முடியுதோ முடியிற போது இந்த மாதிரி எல்லாம் ராஜலட்சுமி அம்மாலாம் சின்சியரா இப்படி பண்றாங்களா, இந்த மாதிரி எல்லாம் பண்றதுக்கு முடியல, வீட்டுல வச்சு ஆராதனை பண்றதுக்கு முடிஞ்ச அளவுக்கு அம்மா என்னை மன்னிச்சுக்கோ, நான் வேலைக்கு போறேன், அதனால வந்து என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன், ஏ- ஏதாவது தப்பு இருந்தா மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அதான் பண்றது வீட்லயும். இப்ப கூட இங்க வரும்போது இது நான் இப்ப ரெண்டரைக்கு ஆரம்பிக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனா எனக்கு அபிஷேகம் பண்றதுக்கெல்லாம் ஆஹ் இருக்குமா, வீட்டுல வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரணும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டே வந்தேன். ஆனா அம்பாள் வந்து எனக்கு அபிஷேகம் பண்றதுக்கு வாய்ப்பு கொடுத்தா அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது.